நம்ம வீட்டுக்கு வரமுறை வந்தா அவசரமாக பண்ணுற பலகாரம் போண்டா மட்டும்தான். தனியாக சுட்டால் கொஞ்சம் ருசி கம்மியாக வரும். அரிசி மாவு கூட போட்டால் நல்லா பொது பொதுன்னு போண்டா நல்லா ருசியாக வரும். போண்டாவும் சேர்ந்து வரும், சாப்பிட்றதுக்கு ருசி வரும். ஒரு கப்பு தண்ணி அரிசி தண்ணியில் கொட்டுறேன். ஒரு கப்பு புழுங்கரிசி கொட்டி ஊற வச்சுக்கலாம். அரிசி சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம்.
சரி, பிடிச்சிக்கோ.
ஊறிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். அரிசி ஊறுறதுக்குள்ள இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சு கால் மணி நேரம் ஆச்சு, ஆட்டி எடுத்துக்கலாம். வா வெங்காயம் தள்ளி போட்டு வாங்கண்ணே.
ஆ சரியாயா. ஐ பூண்டு
பூண்டை எடுத்துட்டா கொட்டி ஆட்டிக்கலாம். 5 வரமிளகாய், ஒரு 4 கொத்து கருவேப்பிலை, சீரகம் ஒரு பூணும், பட்டை ஒரு 3 துண்டு, ரவங்க ஒரு 4, பெருஞ்சீரகம் அரை பூணு, பூண்டு 30 பல், அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் அரை கப்பு, போதுமான உப்பு. ஆட்டிக்கலாம். முதல்ல கொத்து.
கண்ணு முடிக்க. கண்ணு முடிக்க.
ம் ம் அப்படியாச்சு.
ஐயா ஐயா.
ம்.
ஐஸ் போட்டுச்சுங்க ஐயா.
ஏ சாமியா,
ஐஸ் போட்டுச்சுங்க.
அரிசி அப்புறம் போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். ம்.
இப்படியாயா? அந்த அரிசி அள்ளி போடு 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 போடாயா.
ஆ.
போய் அந்த கருப்பில் பொடி பொடி அரி.
ம். ஆ.
இளந்தலையே 2 கொத்து அடிச்சுக்கலாம். முருங்கைத்தலை, முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை அடிச்சுக்கிட்டேன். இதை பொடி பொடி அரிஞ்சிக்கலாம்.
கொஞ்சம் நிறைய.
இது நான் அலாசி கொடுக்குறவா? நீ ஒன்று கொண்டுட்டா நானும் ஒன்று கொண்டாடுறேன். நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போலவா? நல்லா அலாசி எடுத்துக்கலாம். கீரையை அலாசி எடுத்துக்கணும். இந்த கொண்டா. கருப்பில் இருந்தாலே முருங்கைக்கீரை பொடி பொடி அரி.
ஆ சரியா.
நல்லா தண்ணி தெளிச்சு தெளிச்சு நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும்.
தண்ணி கொண்டாங்க.
இந்தாயா இந்தாயா குடியாயா.
இந்தாங்க இந்தாங்க.
கீழே வைங்க கொண்டு. அரிசி மாவு மஞ்சள் போச்சு. இதா பழிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மஞ்சள் போதும். மாவு எடுத்து வந்துட்டீங்களா? மாவு மாவு எங்க பாப்பா? மாவு மாவு அடி அஞ்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம்.
எல்லா எண்ணெயும் ஊற்றிடுறேனாயா?
ஊற்று ஊற்று. கடலை அரிசி மாவில் கடலை மாவு 3 கப்பு போட்டு கலந்துக்கலாம்.
இப்படிதான் பூப்பாங்க.
ம்.
பைமொழி
3 கப்பு கடலை மாவு
போட்டு பயந்துக்கியா.
போட்டு பேஞ்சிக்கலாம்.
தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி கொண்டு வந்தால் தானே ஆகும்.
எங்களுக்கு
சொல்கிறது மட்டும் சொல்கிறதில்ல, கொண்டு வா. எடுபடி வேலை எனக்கு பண்ண.
அம்மா அப்பா
தண்ணி தேய்ச்சி தேய்ச்சி நல்லா பதமாக பேஞ்சிக்கலாம். விளக்கமாக தான் போடணும். அந்த சோடாப்பு கொட்டாய மாவு சோடாப்பு கொஞ்சம் மேலே,
பண்ணாமா பண்ணா.
அரிசி மாவு போடுறதுக்கு கொஞ்சம் மேலே சோடாப்பு போட்டால் நல்லா பந்து பந்தாக எந்திரிக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரை பூணு சீரகம், அரிஞ்சு வச்ச முருங்கைக்கீரை ஒரு கப்பு, அரிஞ்சு வச்ச கருப்புலாந்தழை ஒரு கப்பு. நல்லா பணிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு, போட்டுக்கலாம்.
என் மகன் எப்படி?
அதான் இது அப்படி திருப்பி போ.
ரெண்டு
எடு சாமி.
சரியா?
சமையல்.
இதை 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 தூள் அடிச்சுக்கிறேன்.
சாப்பிடணும். ஐயா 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 ஐயா,
ஏன் சாமி?
ஏன் சாமி, எனக்கு காது கேட்க மாட்டேங்குது கண்ணு.
ரெண்டு போச்சு. ஐயா, ரெண்டு போச்சு.
ஆ வெந்து போச்சா? எப்படி இருக்குது?
ம்.
எப்படி இருக்குது? நல்லா வேவிட்டா படுத்து.
ம் ம் எங்கே போட்டோம்? பிச கை எடுத்துக்க.
போமா.
போண்டா ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
கேட்டாங்க.
இந்த பாப்பா, சரி இந்த முடி
வெளியே வாங்கிக்கோ.
சாப்பிடுங்க.
ஐயா போண்டா சூப்பராக இருக்குதா ஐயா?
போண்டா சூப்பராக இருக்குதா?
ஆ
ஏ நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதுங்க. அருமையாக இருக்குது.
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா? ம், பாப்பாளுக்கு கூட சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பாரு அப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாரு, பொறு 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 பொறுன்னு
ஆ
போனால் பொறு பொறுன்னு நல்லா மெது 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 மெதுன்னு இருக்குது. நான் பல்லு இல்லாத கூட திங்கிற மாதிரி
பஞ்சாட்டம் இருக்குதுங்க. போண்டா அருமையாக பஞ்சாட்டம் இருக்குது.
பஞ்சாட்டம் இருக்குது.
ஆ.
ஆ நல்லா ஆட்டி சுட்டோம்னா பொறு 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 பொறுன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இது நாளைக்கு வச்சுருந்துங்களா, நாளான்னைக்கு வச்சுருந்துங்களா, வெங்காயம் அரிஞ்சு போட்டால் ஊசி போயிடும். நான் இப்படி தான் பண்ணுறேன். நான் பல்லு இல்லாத கூட திங்கிற மாதிரி. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. கடலை மாவு ருசிக்கு அரிசி மாவு கலந்த ருசிக்கு எப்படியும் கண்டுக்குவீங்க.
சரி
போடுமா
மோக்க ஏற்றிட்டாங்க.
ம், போதும் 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 போதும்.
இந்த சாமி தோட்டத்துங்க சாமி.
இந்தா போதும் போதும். ஆ.